கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து அதிரடியாக வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்கள ஏதாவது தொட்டான்னு வச்சுக்க நான் உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவோம். ஏய் நாங்கள் என்ன டம்மி பீஸ்ன்னு நினச்சியா, கையில் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னென்ன பொருளை வச்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி, ஏய் மரியாதையாக போயிடு, உனக்கு உயிர் பிச்சை தரேன், என்கிட்ட வந்து தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன், இதுலேருந்து டப்பு டப்புன்னு பண்ணேன்னு வச்சுக்கேன் இந்திராவுக்கு முன்னாடியே ஒன்று அமுச்சு வைக்கிற மாதிரி ஆகிடும். பக்கத்தில் ஏற்கனவே வந்து கட்டையை வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. அதை எடுத்து சட்டன் தூக்கி போட்டாங்க. அந்த பொருள் வந்து கீழே விழுந்தோன்னா அடுத்தது வயிற்றுல ஒரு குத்து குத்துறாங்க பாருங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாரையும் டிஷம் டிஷம் பண்ணி அடித்து ஓட விட்டாங்க. கையெல்லாம் காலெல்லாம் வந்து தனித்தனியாக கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா சண்டை போட்டுருந்தாங்க வெட்டி. என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, காமெடி பீஸ்ன்னு நினச்சியா, நானே வந்து பொருள் சைஸில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ என்கிட்டயே வந்து பொருளை கட்டினா எப்பட்றா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு ஒரு ஒருத்தரையும் உரிச்சு எடுக்கிறாங்க அந்த இடத்துல. ஒருத்தர் வந்து அந்த இன்ஜின் மேலேயே விழுந்திருக்காங்க. இருந்தாலும் வந்து அவரை கீழே கூட இறக்காம அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு பின்னாடி போயிட்டே இருக்காங்க. இன்னொரு வாட்டி என் கௌதமும் Indira பின்னாடி வந்தான்னு வச்சுக்க, இது மாதிரிலாம் பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், அடுத்ததெல்லாம் வீச்சு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி Indira வந்து யோசிக்கிறாங்க. கௌதம் வந்து சேஃபாக வந்து இறக்கிடுறாங்க நம்ம இந்திராவை. நல்ல வேளை அஜய் வந்து பின்னாடியே வந்தான், நம்ம வெற்றி வந்து நம்மளை காப்பாற்றுறான், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கௌதம். நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம Indira. சேச்சே அதெல்லாம் இல்லை, எக்ஸாம் முடியும் போது கரெக்டாக நான் இங்கே இருப்பேன். என்னது கரெக்டாக கௌதம் இங்கே இருந்தால் நான் செல்ஃபோனை வாங்கிட்டு போகணுமே, அப்போ தான் நான் வந்து காவியாக்கு யாருனால பிரச்சனையாச்சு என்ன ஏதுன்னு தெல்ல தெளிவாக தெரியும். இப்போ என்ன பண்ணுறது அப்போனா எக்ஸாம் எழுதி முடித்தோம் கையோட நம்ம அந்த சென்டருக்கு வந்து போயிட்டு செல்ஃபோனை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வரணுமா, அப்போனா எக்ஸாமை வேகமாக எழுதணுங்கிற மாதிரி Indira ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏமா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. சுபா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் இப்பயே போய் ராகினியோட முகத்தெரிய வந்து கிழிக்கிறேன், என்ன போய் வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கா, அவளை நான் மலை போல் நம்பியிருந்தேன், ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. நான் இப்போ சொல்ல தான் போகிறேன், கொஞ்சம் அமைதியாக இரு, நீ இப்போ கதறினாலும் கத்துனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஜெயாத்தை நம்புவாங்கன்னு நினைக்கிறியா? துளி கூட நம்ப மாட்டாங்க. அவள் அழுதே காரியத்தை சாதிச்சிருவா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவா, உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்சோன்னே காவியா Indira லிஸ்ட்டில் நீயும் வந்துடுவ. அவங்க நல்லவங்க நினச்சி தானங்க இது மாதிரி பண்ண, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதம்மா. நீயும் இந்திராவுக்கும் காவியாவுக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்க, அவங்களும் நம்மள மாதிரி வாழ வந்த பொண்ணுங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க குத்தி காட்டுறீங்களா? குத்தி காட்டணும்லாம் பேசலாமா, உண்மையை தான் சொன்னேன். நிச்சயம் நம்ம சதி திட்டத்தில் போட்டே ஆகணும். என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? நான் முட்டாள் இல்லைம்மா, அதே மாதிரி ஏமாளியும் இல்லை, கொஞ்சம் வந்து ஏமாற்றத்தோடு அடைஞ்சிட்டேன், அதான் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எனக்கு டேரெக்டாக வந்து கொடுக்கல, சாப்பாட்டில் வந்து இன்டெரக்டாக கலந்து கொடுத்துருக்கா, அதான் எனக்கே தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுபா இப்போ என்ன பண்ணலாம், நீ இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் Indira வரட்டும், எல்லா உண்மையும் நம்ம இந்திராட்ட சொல்லி அவள் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு, என்னால் இதை மனசுக்குள்ளே வச்சுக்க முடியாது, நான் எப்படி இருந்தாலும் ஓவர் ரியாக்ட் பண்ணிடுவேன், அவளை பார்த்தாலே வந்து கன்னத்தில் வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவம் வருது, என் வாழ்க்கையே பாழாக்கிட்டா.
நம்ம குடும்பத்தையே வந்து இல்லாமல் ஆக்கிடுவா போல இருக்கு இப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எக்ஸாம் சென்டரில் வந்து எழுதிட்டு இருக்காங்க வேகமாக Indira. நிச்சயம் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு செல்ஃபோனை வாங்கிட்டு சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இங்கே வரணும்னா சீக்கிரமாக எழுதி ஆகணுமே. Indira உனக்கு டைமே இல்லை, டக்கு டக்குன்னு எழுதணுன்னா அவங்க பாட்டு டக்கு டக்குன்னு எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜெயா வந்துடுறாங்க. காவியா பார்க்கலான்னு, இந்த ட்ரெஸ்ஸில் நீ உண்மையிலே அழகாக அற்புதமாக இருக்கமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, எல்லாம் நீங்கள் வாங்கி தந்தது தானே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து ஜெயா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா கதிர் வராங்க. இவர் வேற வந்துட்டாரா இப்போ, ஒரு மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி காவியா வந்து திங்க் பண்ணுறாங்க. அத்தை இப்போன்னு பார்த்து குழந்தை வந்து அசைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம காவியா. அப்படியா, இப்போதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது. நான் வந்தோன்னா முத முதல்ல வந்து அசைச்சிங்களா செல்லம், உள்ள அம்மாவுக்குள்ளே இருக்கும்போது என்ன மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீலிங் இருக்குது, வெளியில் வந்தோன்னே உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்க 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 போகிறேன், என்னோட அழகு குட்டி அழகு தேவதை எல்லாம் நீ தான், இந்த பாட்டி இருக்கேன், நீ எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மாட்ட கேட்கறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிக்கிட்ட தான் கேட்கணும், உனக்கு என்ன தேவைன்னாலும் செஞ்சு தர வேண்டியது இந்த பாட்டியோட கடமைங்கிற மாதிரி அதனுடைய மாசா பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஜெயா ஆனந்த கண்ணீரோட பேசுகிறாங்க. அத்தை எதுக்கத்தை இந்த மாதிரி நல்ல நேரம் நடக்கிறப்ப எமோஷனலாக வந்து ஆகுறீங்க, உனக்கு தெரியாதுமா வாரிசு இல்லாத குறை எனக்கு எவ்வளோ பெரிய குறையாக இருந்துச்சுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த குறையே போக்க வந்த தேவதை நீ தான், இந்த குட்டி தேவதையும் ஒரு முக்கியமான காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜெயா வந்து குழந்தைய வந்து ரொம்ப கொஞ்சறாங்க. ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. கதிர் வந்து பார்க்குறாங்க. டேய் நீயும் வயிற்றுல வந்து கை வச்சு பாடுறா, நிச்சயம் குழந்தை அசையிறது உன் கைக்கு தெரியும். அப்போ நான் எப்படிம்மா? டேய் இவ உன் மனைவி தானே, அதெல்லாம் இருக்கட்டும்மா, சும்மாவே கிட்ட போனாலே வந்து அந்த பேச்சு பேசுவா, இப்போ வயிற்றுல வேற கை வச்சேன்னா அப்புறம் சும்மா இருக்க விடுவாளா, அவளை தான் நம்ம தள்ளியே நின்றுவோம். சரிம்மா எல்லாருக்கும் வந்து குழந்தை பிறக்கிறதுலாம் சகஜமான விஷயம் தானம்மா, இதே நம்ம பெரிய காரியங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம வீட்லேயே வந்து எத்தனை வருஷமாக வந்து குழந்தை இல்லாமல் வந்து ரெண்டு மருமக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணோம். எவ்வளோ சென்டர்லாம் வந்திருக்குன்னு தெரியுமாடா நாட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா நான் ஏதோ உங்கள் மனசு வந்து சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லி தப்பாக பேசிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கதிர் வந்து இருக்காங்க. நல்ல வேளை நம்ம வந்து தள்ளியே நிற்கிறோம், கிட்டக்கு போனால் அவள் சீரு சீருன்னு சீருவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப என்னதான் வந்து ஹேமாட் வந்து சுபா தந்திரமான முறையில் எல்லாத்தையும் சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. எப்படிங்க உங்களால் ஏற்றுக்க முடியுது, இந்திராட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒன்றும் பாதுகாப்பு பண்ணி ஆகணும்னு சுபா வந்து பேசுகிறாங்க. இப்போ நீ எல்லா உண்மையும் வந்து ராகினி முன்னாடி சொன்னாலும் உனக்கு வேறு இடத்துல ஏதாவது மாத்திரையை கலந்து கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் நீ அவளை நம்ப வச்சு ஏமாற்றணும். அது அவள் எப்போதும் செஞ்சாலும் இந்த குடும்பத்துக்கு அதே மாதிரி தான் அவங்க முன்னாடி நீ மாத்திரை சாப்பிட்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி நடி, வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆகுனா டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, கூடிய சீக்கிரம் நீயும் ப்ரெக்னென்ட் ஆகிடுவ. டாக்டர் வந்து எனக்கு மெடிசன்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நீயே கண்டினியூ பண்ணு சரியா. ஆனால் டாக்டர்கிட்ட போனேங்கிற விவகாரம் எப்போதும் யாருக்கும் தெரியக்கூடாது. சும்மா எங்கேயாவது போயிட்டு வரேன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போகணும். பார்த்தியா அப்படியே ராகினி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் இந்த விஷயத்தை வேறு மாதிரி தான் டேக்கெல்லாம் வந்து பண்ணணும். நம்ம ரெண்டு பேருக்கு வந்து சதி வேலை பண்ணா எனக்கு தெரியாமல் வந்து கலந்து கொடுத்தா, ஆனால் உனக்கு தெரிஞ்சே கொடுத்தா. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஏமாளிங்க. ஆனால் காவியா வந்து நெருங்கவே முடியலை பார்த்தியா, எதனால? காவியாக்கு வேலி போல் இருக்கிறது யார்? Indira தானே? ஆ Indira தான். நம்ம சரியான ஆதாரத்தோட ராகினி வந்து தப்பிக்கவே முடியாமல் ஒரு செக் வந்து வைப்பா. அந்த செக் வைக்கக்கூடிய ஒரே ஆள், ராகினி எதிர்க்கக்கூடிய ஆள் இந்த வீட்டில் Indira மட்டும்தான். நிச்சயம் Indira வச்சு நம்ம எதாவது ஒன்று பண்ணலாம். Indira எக்ஸாம் எழுதி வந்துட்டோம், எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமாவும் ஒரு பக்கம், சுபாவும் ஆமாங்க நான் வந்து இனிமேட்டு Indira கூட கை கொடுத்துட்டு இந்த வீட்டில் எல்லாமே நல்லதாக தான் செய்ய போகிறேன். ஆனால் ஹேமா எடுத்தோம் கவுத்தோம் முடிவு எடுத்துடக்கூடாது. நீ எப்போதும் இந்திராட்ட பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ எந்த குணத்தோடு இருப்பியோ அதே மாதிரி இரு. கீழே வந்தான்னு வச்சுக்கேன் ராகினி கிட்ட சிரித்து பேசணும் சரியா? எனக்கு பார்த்தாலே வந்து கடுப்பாக இருங்க, அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் உன்னோட நடிப்பில் துளி கூட வந்து ராகினிக்கு சந்தேகம் வரக்கூடாது. எப்போதும் எப்படி இருக்கியோ அப்படி இரு. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்மெல்லாம் ஒன்று, ஆனால் அவ கூட இருந்துக்கிட்டு பழி வாங்கணும் சரியா அப்படிங்கிறாங்க. சரிங்க Indira கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் நான் என் குணத்தை வந்து மாற்றிக்கலங்கிற மாதிரி சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக வந்து சுபா வந்து ஐடியா மேலே ஐடியா கொடுத்து பட்டையை கலப்புறாங்களே சொல்லலாம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வாசல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவியாவுக்கு வயிற்றை தொட்டு பார்த்து குழந்தை அசையுங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ராகினி இதை பார்த்து பேர் அதிர்ச்சியாக நின்று ரொம்ப எமோஷனலாக வராங்க. ஐயோ என்னடா இது, எல்லாருக்கும் ஆனந்த கண்ணீர் தான் வருவோம், ஆனால் எனக்கு வருத்தப்பட்டு தானே கண்ணீர் வருது. எங்கள் அக்கா வீட்டில் ஒரு வாரிசா இதை உண்டே ஆகக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ நேரம் மல்லு கட்டிட்டு போராடிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு எதிரே பார்க்கலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி எப்போதும் போல கேவலமாக கோல்டு கடைக்கு வந்து போகிறாங்க. நம்ம கௌதம் ஏதாவது ஒரு கோல்டை வாங்கி Indira கையில் போட்டு ஒன்று தான் நான் ஆசைப்பட்றேன், லவ் எனக்கு சொல்லி ஆகணுங்கிற மாதிரி கௌதம் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட் வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த மோதிரத்தை கையில் வச்சுட்டு கௌதம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மோதிரத்தை வச்சு உன்னை நான் எப்படி வந்து லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அப்போ உன்னோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனை நான் பார்த்தே ஆகணும். இத்தனை நாளாக வந்து நான் உன்னை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் நீ என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிட்ட.